கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை தியானிக்கப் போகிறோம். கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார். இங்கே எசேக்கியேலுடைய காதுக்கு சத்தமாய் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த நகரத்தின் அந்த விசாரிப்புக்காரரிடத்திலே சங்கரிக்கும்படியான ஆயுதங்களை கொடுத்து அந்த பலிபீடத்தில் நிற்கிறார்கள். அதில் 6 புருஷர்கள் இருக்கிறாங்க. அதில் ஒருவர் சணல் நூல் அங்கி தரித்தவராய் அறையிலே கணக்கனுடைய மைக்கூட்டை வைத்திருக்கிறார். அவரை பார்த்து சொல்லுகிறார், நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய், எருசலேம் தேவனுடைய நகரம், பரிசுத்த நகரம், மகாராஜாவின் நகரம், தேவன் வாசம் பண்ணுகிற நகரம். ஆனால் அதிலே அருவருப்புகளும் அசுத்தங்களும் பாவங்களும் விபச்சாரங்களும் தேவன் அங்கே வாசம் பண்ண முடியாத அளவுக்கு அங்கே அருவருப்புகள் பெருகி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த காரியத்திற்காக யாரெல்லாம் அழுது புலம்பி பெருமூச்சுகள் விட்டு ஜெபித்து இருக்கிறார்களோ அவர்களுடைய நெற்றிகளிலே அடையாளம் போடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ நாம யாருக்கோ எங்கேயோ நடக்கிறது, எனக்கென்ன, நான் இங்கே நல்லா தானே இருக்கிறேன் என்று சொல்லி கவலையற்று இருப்போமானால், நிர்விசாரமாய் இருப்போமானால் நாமளும் அந்த தண்டனைக்குள்ளே மாட்டிக்கொள்ளுவோம். நாம் அந்த அழிவு ஜனங்கள் அருவருப்புகளின் நிமித்தமாக நாம் அழுது புலம்பி ஜெபிக்க வேண்டும். அதற்காக பாரப்பட வேண்டும். பெருமூச்சு விட்டு இடுப்பு எலும்பு நொறுங்க நாம் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். பாருங்க, ஆண்டவர் அந்த தீர்ப்பை சொல்லுகிறார். முதியவர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள், கன்னிகைகள், குழந்தைகள், ஸ்திரீகள் ஒருத்தரையும் விட்டு வைக்க வேண்டாம். ஆனால் யாருடைய நெற்றியில் அடையாளம் போடப்பட்டு இருக்கிறதோ அவர்கள் கிட்ட சேராதிருங்கள், என்னுடைய இந்த காரியத்தை என்னுடைய பரிசுத்த ஸ்தலத்திலே துவக்குங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் தேசத்திற்காக அழுது புலம்பி ஜெபிக்க வேண்டும். தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கிற ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய ஜெபம் தேசத்தின் அருவருப்புகளிலிருந்து ஜனங்களை மனம் திரும்ப செய்யும். உங்களுடைய ஜெபம் தேவனுடைய கோபத்தை மாற்றும். நீங்கள் அப்படி ஜெபிக்கிறதுனால நீங்களே பாதுகாக்கப்படுகிறீர்கள். ரட்சிப்பின் அடையாளம் போடப்படுகிறது, பாதுகாப்பின் அடையாளம் போடப்படுகிறது. எல்லா தீங்குக்கும் தேவன் உங்களை விலக்கி பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். அதனால நாம் நம்மளை ஜெபிப்பதற்கு, அழுது புலம்பி இடுப்பு எலும்பு நொறுங்கும்படி ஜெபிப்பதற்கு நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கும் போது உங்க ஜெபத்தின் மூலமாய் தேசம் ஆசீர்வதிக்கப்படும், தெய்வ கோபம் மாறும், நீங்களும் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், நீங்களும் பாதுகாக்கப்படுவீர்கள். கர்த்தர் இந்த வசனத்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதை தியானிங்கள், அதை ஜெபியுங்கள், ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.